நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறேன். கட்சியிலேருந்து விலகுறோம். ஒரு செயல்பாடு சரியில்லை. எல்லாம் இப்போ இங்கே இருக்கிறவங்க மொத்த பேரும் வெளியேறோம். இப்போ அதுக்கு ஒரு ஒரு ரீசன் இருக்குது. சார், என் பேர் வி சங்கர் கணேஷ். நான் ஏழு வருஷமாக நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறேன். நான் இப்போது கட்சியிலேருந்து விலகுறோம். மொத்தம் பத்து பதினஞ்சு பூத்து, மொத்தம் நாற்பத்தி எட்டு பேர் போட்டு எல்லாம் ரெடி பண்ணோம். ஆறு வருஷமாக கட்சியில் தான் பயணிக்கிறேன். அது இல்லாமல் இருபத்தி நாலுக்கு தேர்தல் பரப்புரைக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அண்ணன் பரப்புரைக்கு முன்னாடியே தம் நாம் தமிழர் ஏன் ஆதரிக்க வேண்டும் அந்த துண்டு அறிக்கை வச்சு நான் ஆட்டோவில் சென்னையில் தேர்தல் பரப்புனேன் பரப்புரை பண்ணேன். அந்த எவிடன்ஸும் இருக்குது. அவர் செய்யாததுக்கு முன்னாடி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நான் செஞ்சுட்டேன். ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் நானே ஆட்டோவில் தேர்தல் பரப்புரை. இங்கே வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து தான் செஞ்சிருந்தோம். மாவட்ட செயலாளர் தெய்வந்தரையா எல்லாம் சேர்ந்து செஞ்சிருந்தோம். இங்கே வந்து நான் ரெண்டு மாதமாக இருந்தேன், சொந்த வேலையாக வந்தேன். அப்போது இருக்கிற நிலைமையெல்லாம் பார்த்தா இந்த வார்டு இது எம்சிக்கு எலக்கு இது போட்டாங்க. அதில் நிறைய பிரச்சனை வந்திருந்தது. என்ன பிரச்சனை பார்த்தா ரொம்ப குளறுபடி குளறுபடி சொல்லி இவ்வளோ இது இருக்குது அப்படின்னு மாவட்டத்துக்கு சொன்னால் மாவட்டம் வந்து தலைமை அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிக்கிறாரு. மூணு மாதமாக ஃபோன் பண்ணார், ஃபோனே எடுக்கலை. மாவட்ட செயலாளருக்கு இந்த நிலைமை. இப்போ நான் சாதாரண உறுப்பினர், நான் பொறுப்பு கூட வேணான்னு தான் சொன்னேன். சென்னையில் எனக்கு பொறுப்பு கொடுக்குறேன். நாங்கள் நான் சென்னையில் வேலை செஞ்சதுக்கும் ஆதாரம் இருக்குது, நாங்கள் வாணியம்பாடியில் செஞ்சதுக்கும் ஆதாரம் இருக்குது. பசங்களெல்லாம் நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேலை செய்கிறோம். ஆனால் மாவட்ட செயலாளருக்கு அங்கே ஃபோன் பண்ணி எடுக்கலை. என்ன ரீசன்? ஒரு வாரமாக பிரச்சனை போயிருக்குது. அதுக்கு முன்னாடி இருந்தே பிரச்சனை போகுது, எதுவும் ரெஸ்பான்ஸே இல்லை. இப்போ நம்ம எல்லா செலவும் நான் தான். வீட்டு விசேஷத்துக்கு கூட கூட என் பொண்ணுக்கு வளைகாப்பு நடக்க சொல்ல கூட பேனர் போட்டு எல்லாம் செஞ்சுக்கிறேன். எல்லா எவிடன்ஸும் இருக்குது. எல்லாம் என் காசு தான். பசங்கெல்லாம் வந்து அவங்க வீட்டு விசேஷத்தை தலைவர் பிரபாகரன் தலைவருக்கோசம் தான் நம்ம அங்கே போனோம். இப்போ இவர் செயல்பாடு சரியில்லை. அதனால் மொத்த பேர் நான் பதினஞ்சு பூத்து நகரம் தொகுதி தொகுதி முன்னே வெளியே வந்துட்டாங்க. இப்போ நகரமும் பூத்தில் இருக்கிற மொத்த பேரும் நாங்கள் வெளியே வரோம். வாணியம்பாடியில் முப்பத்தி ஆறு பூத்து மொத்தங்கிறது இது முப்பத்தி ஆறு வார்டு. முப்பத்தி ஆறு வார்டில் பதினஞ்சு பூத்துலேருந்து நாங்கள் வெளியே வரோம். இன்னும் வராங்க, அவங்களால இப்போ வர முடியல. எனக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க, சென்னையிலும் கொடுக்குறோம், இங்கேயும் கொடுக்குறாங்க. நான் வேணான்னு தான் சொல்லிக்கிறேன் இன்றைக்கி வரைக்கும். ஏன்னா நம்மளுக்கு பொறுப்பு வேணாம், பசங்க செய்யணும். பசங்களுக்கு நான் பொறுப்பு போட்டேன். இவர் தொகுதி தலைவராக இருந்தார், பேர் சொல்லணும் ரகுபதி.
ரகுபதி.
இவர் எல்லாம் இப்போ இங்கே இருக்கிறவங்க மொத்த பேரே வெளியேறோம். இப்போ அதுக்கு ஒரு ஒரு ரீசன் இருக்குது. ஃபஸ்ட்டில் வந்து இருபத்தி இருபதுல எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு ஓட்டு தான் இந்த அஞ்சு பூத்துக்கும். ஆனால் இப்போ வந்து நாங்கள் வேலை செஞ்சு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ஓட்டு அஞ்சு பூத்துக்கு நாங்கள் வாங்கிக்கிறோம். அவ்வளோ வேலை செஞ்சு கூட ஒன்றும் நாங்கள் மாவட்டத்துக்கிட்ட தான் போய் சொல்ல முடியும். மாவட்டத்துக்கு சொன்னால் மாவட்டம் அங்கே கேட்டார் என்ன பிரச்சனை, மாவட்டத்துக்கு அவர் பதில் சொல்லலை. அப்படி இருக்கும் சொல்ல அவருக்கே நம்மளுக்கு அந்த இதுனாக்கா நம்மளாம் அடிமட்ட உறுப்பினர் தான். நான் செய்கிறதுக்கு பொறுப்பு தரேன்னாங்க, நான் வேணான்னு தான் சொன்னேன். பசங்க டெவலப் ஆகணும் நாம் செஞ்சோம் இவ அதனால் நான் வெளியே வரோம் மொத்த பேரும்.
இதுல இருந்து வெளியே வந்துட்டு எந்த கட்சிக்கு போறீங்க?
எந்த கட்சிக்கெல்லாம் நாங்கள் வந்து அப்புறம் யோசனை பண்ணி சொல்கிறோம். ஆனால் தலைவர் பிரபாகரன் என் உயிர் போனால் கூட அவர் கொடி போட்டு தான் எடுக்குவேன். இதில் மாற்றமே இல்லை. எங்கள் மொத்த பேரும்.